அறிவழகி, கலெக்டர் வரதா சொன்னியே, எப்போ வரோம்னு ஏதோ செய்தி சொன்னாங்களாமா?
இதோ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கயா.
ஐயா, இந்த கலெக்டர் வந்துட்டாங்கய்யா.
வாங்கம்மா வாங்கம்மா, வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
அறிவழகி, அந்த மாலையை போடுமா.
நன்றி நன்றி ஐயா. உங்க ஊர்ல எல்லா பிள்ளைகளும் படிக்க வராங்களா?
என்னம்மா இப்படி கேட்டுப்புட்டீங்க? அதெல்லாம் எல்லாரும் படிக்க வராங்கம்மா.
உங்க ஊர்ல பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்களா இல்லையா?
அது ஒன்று ரெண்டு படிக்குதுமா. பொட்டை பிள்ளையெல்லாம் படிச்சு என்ன செய்ய போகுது?
போதும், நிறுத்துங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இப்படி சொல்லிட்டே இருப்பீங்க? ஏன் நான் படிச்ச கலெக்டர் ஆகலையா? இல்ல இவங்க படிச்ச டாக்டர் ஆகலையா? குழந்தைங்க கிட்ட ஆண் பெண்ணுன்னு வேறுபாடு காட்டாதீங்க. பொம்பளை பிள்ளைங்களையும் படிக்க வைப்போம்னு உறுதி சொல்லுங்க. அப்பத்தான் உங்க ஊர்ல இருக்க பள்ளிக்கூடத்தை விரிவுபடுத்தி சில வசதிகளை செய்ய ஏற்பாடு பண்ணி தருவேன்.
சரிங்கம்மா, இனிமே நாங்கள் எல்லாரும் பொண்ணுங்களை படிக்க வைக்கிறோம்.
உங்க ஊர்ல குப்புசாமிங்கிறவங்களோட மனைவி ராசாத்தி அம்மா இருக்காங்களா?
ஆமாம்மா, இந்த அந்த அந்த வடக்கு தெருல இருக்காங்கம்மா.
அவங்கள கூட்டிட்டு வாங்க.
இந்தா கூட்டு வரேம்மா.
உங்க ஊர்ல பொம்பளை பிள்ளைங்களை கொல்ற விஷயம்லாம் நடக்குதா?
இல்லைம்மா, அதெல்லாம் நடக்கிறதே இல்லை. என்ன பொட்டை பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு தான் இந்த சனங்களுக்கு மனசே வர மாட்டேங்குது. வாமா ராசாத்தி, இவங்க தான் நம்ம ஊருக்கு வந்த கலெக்டர் அம்மா.
கும்புறேம்மா, இவன் என் மகன்.
வணக்கம். உங்களுக்கு ஒரே பையன் தானா?
ஆமாம்மா, ஒரே பையன்தான்.
இல்லையே, உங்களுக்கு மூத்ததா ஒரு பொண்ணு இருந்துச்சே.
அந்த பொட்டை கழுதைய பத்தி உங்களுக்கு எப்படிம்மா தெரியும்?
நீங்க சொன்ன அந்த பொட்டை புள்ள நான் தாமா. இந்த சூட்டோட தழும்ப பார்த்தாலாவது அடையாளம் தெரியுதான்னு சொல்லுங்க. நான் தாமா உங்க பொண்ணு தேன்மொழி.
ஆத்தி, நீ என் மவளா? கலெக்டராமா என் மக?
ஆமாமா, உன் மகளே தான். ஆமா, தம்பி என்னம்மா பண்றான்?
அந்த இருக்கியான் பாருமா, வெட்டி பயலா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கியான். ஆம்பளை பையனை மட்டும் படிக்க வச்சா போதும்னு நினைச்சேன். அது எம்பூட்டு பெரிய தப்புன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். படிக்கிறேன்னு சொன்ன உடனே படிக்க வைக்கலமா, என்னை மன்னிச்சிருமா.
பரவாயில்லம்மா, எனக்குள்ள இந்த படிக்கணுங்கிற ஆசை அன்னைக்கு உங்களுக்கு வெறுப்பா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நான் கலெக்டரா வந்து நிக்கும் போது உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு.
ஆத்தா தேனு, உன்னை நினைச்சா உங்க ஆத்தாளுக்கு மட்டும் இல்ல, நம்ம பிறந்த இந்த மண்ணுக்கே பெருமையா இருக்கு. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்துல கண்ணாருன்ற மாதிரி நீ நினைச்சதை சாதிச்சிட்டேடி. டீச்சர் அம்மா, உங்களை தான் நாங்க கையெடுத்து கும்பிடணும். யாரோ பெத்த பிள்ளைன்னு நினைக்காம தான் பெத்த ஆத்தா கிட்ட அடி வாங்கி சூடுபட்ட பிள்ளைய கூட்டிட்டு போய் படிக்க வச்சு விட்டீங்களே, நீங்க தாம்மா எங்க குலசாமி.
பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்கம்மா. என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சேன். மனுஷனா பிறந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறது தான் நான் உண்மையான சந்தோஷமே இருக்கு. இன்னைக்கு தேன்மொழியை நான் படிக்க வச்சேன். இவன் நாளைக்கு இன்னும் பத்து பேர்த்த படிக்க வைப்பா, அவ்வளவுதான்.
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு டீச்சர், ரொம்ப நன்றி டீச்சர்.
அறிவு, நல்லா இருக்கியா? நீ நினைச்ச மாதிரியே டாக்டர் ஆயிட்டியே.
ஆமாண்டி தேனு, நான் டாக்டர் ஆனது பெரிய விஷயம் இல்லடி. எங்க அம்மா அப்பா அப்பத்தா எல்லாரும் கஷ்டப்பட்டாலும் என் கூட இருந்து என்னை படிக்க வச்சாங்க. ஆனா நீ தனியாளா நின்று தன்னம்பிக்கையோட பல தடைகளையும் தாண்டி நீ நினைச்சதை சாதிச்ச பாத்தியா? நீ உண்மையிலே ரொம்ப கிரேட்டுடி.
ஆமா, பூங்கொடி என்ன பண்றா? இவங்க பூங்கொடியோட அப்பா அம்மா தானே?
இதோ பூங்கொடி அவங்க அம்மா பின்னா நிக்கிறா பாரு. வா பூங்கொடி.
பூங்கொடி, எப்படி இருக்க? ஏன்டி இப்படி இளைச்சு போயிட்ட? என்னடி ஆச்சு உனக்கு?
அவ என்னத்த சொல்லுவா, அவளுக்கு பிள்ளை இல்லைன்னு அவன் புருஷன் அந்த பிள்ளைய போட்டு அடிச்சு நகை நட்டெல்லாம் புடுங்கி வெறும் ஆளா வரட்டி விட்டுட்டியான். இப்ப அவங்க அப்பா வீட்டுல தான் இருக்கா.
தேனு, அறிவு, நீங்க நினைச்ச மாதிரியே படிச்சு பெரிய ஆளாகிட்டீங்கடி. ஆனா நான் தான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நடுக்காட்டுல திக்கு திசை தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறேன்டி.
எல்லாம் நாங்கள் செஞ்ச தப்புமா. ஏம்ல இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, இவளுக்கு பிள்ளை இல்லைன்னு இவங்க பேசுகிற பேச்செல்லாம் எங்களால் காது கொடுத்து கேட்கவே முடியலம்மா.
குழந்தை இல்லைன்னா இவ மட்டும் எப்படி பொறுப்பாக முடியும்? இன்னும் எந்த காலத்துல இருக்கீங்க? சொத்து போயிடக்கூடாதுன்னு வயசு வித்தியாசம் பார்க்காம சின்ன பிள்ளைய மாமனுக்கு கட்டி கொடுத்துட்டீங்க.
தேனு நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லு. அவங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிறு மாதிரி. ஒரு பொண்ணை இன்னொருத்தனுக்கு கட்டி கொடுக்கணுங்கிறது ஒரு செடியை வேரோட பிடுங்கி இன்னொரு இடத்துல நட்டு வைக்கிறதுக்கு சமம். அந்த செடி இன்னொரு இடத்துல நட்ட பிறகு அது நல்லா வளர்ந்து பூத்து காய்ச்சி கனி தரணும்னா முதல்ல அந்த செடி நல்லா பக்குவமா வேர் விட்டு வளர்ந்துருக்கணும். அப்பதான் அது இன்னொரு இடத்துல நல்லா வளரும். ஒண்ணுமே தெரியாத குழந்தைய கட்டி கொடுத்துட்டு அதுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்றாங்க பாரு, அவங்க வாயை இழுத்து வச்சு தாரக புள்ளால தச்சா என்ன?
பூங்கொடி, நீ கவலைப்படாத. நீ எந்த தப்பும் பண்ணல. நீ ஏன் மறைஞ்சு ஒளிஞ்சு நிக்கிற? தைரியமா இரு, இன்னும் உனக்கு காலம் இருக்கு. படி, நான் உனக்கு உதவி செய்றேன். அப்பா, இவன் நல்லா படிக்கட்டும்பா, தன்னோட சொந்த காலில் நிக்கிற பக்குவம் வரட்டும். பூங்கொடி, நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் நிறைய வரலாம். ஆனா நாம அதை எதிர்கொள்ற தைரியத்தை நமக்கு தர்றது படிப்பு மட்டும்தான். படி, உன் வாழ்க்கை மாறும்.
தேனு சரியா சொன்னமா. மண்ணையும் பொண்ணையும் சாமியா கும்பிடுற பூமியா இது. நம்மள இந்த உலகத்துக்கு பெத்து போட்டவ ஒரு பொம்பளை தான். பால் ஊட்டி சீராட்டி தான் வயித்த கூட காய போட்டு தன்னோட பிள்ளைகளுக்கு வயிறார கஞ்சி ஊத்தி சந்தோஷப்படுவாடா பெத்தவ. அது மட்டுமா, பொஞ்சாதியா வந்து புருஷன் பிள்ளைகளுக்காகவே வாழ்றவடா பொம்பளை. வயசான காலத்துல நம்மளை பார்த்துக்க போறது யாருன்னு நினைச்சீங்க? பெத்தவங்களுக்கு பத்து ரூபா செலவு பண்ணணும்னாலும் கூட பொண்டாட்டி மூஞ்சிய பாப்பையா நீங்க சொல்ற ஆம்பளை பிள்ளை. ஆனா பொம்பளை பிள்ளை அப்படி இல்லை. தா பெத்த ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் முடியலேனா தீயா பறந்து வருவா. பழைய சோத்தை கூட மனசார ஊத்துவாடா. நாளைக்கு நாம கட்டையில போகும்போது நெசமாவே கண்ணீர் விடுறவ நாம பத்த பொம்பளை பிள்ளை தான். இப்படிப்பட்ட பொம்பளை பிள்ளையில மட்டம் தட்டி மூலையில உட்கார வச்சிடாதீங்க. உங்க கடமையை முடிக்கிறதா நினைச்சு குழந்தைகளுக்கு சீக்கிரமாவே கல்யாணம் கட்டி கொடுக்காதீங்க. அவங்கள படிக்க வைங்கயா. பொம்பளை பிள்ளைய படிச்சா நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, இந்த நாட்டுக்கே பெருமை. உங்களை பெத்த ஆத்தாளா சொல்றேன், பொம்பளை பிள்ளைகளை படிக்க வைங்கயா.
மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும். தகரத்தை தங்கமாக்கி வாழ்வை அனைத்தையும் அகரமாய் மாற்றுபவள் பெண். இத்தகைய பெண்மையை காக்க இந்நாளில் உறுதியேற்போம். பார்ப்போற்றும் பெண்மையை பாதுகாப்போம். நன்றி.
நன்றி.
மண்ணை பார்த்து நடந்த.